ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் பச்சரிசியை வச்சு ஒரு சூப்பரான அப்பம் தயார் பண்ணலாமா? முக்கால் கப் பச்சரிசி, அதில் ரெண்டு கைப்பிடி அளவு உளுந்து தலை தட்டின மாதிரி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்து கழுவிக்கலாம். அதில் வந்து ரேஷன் அரிசியோட அந்த வாடையெல்லாம் போயிடும் பாருங்கள். அதனால தான் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் இந்த பதத்துக்கு. அதிலே நம்ம பாருங்கள், சமையல் சோடாப்பு ரெண்டு பிஞ்ச் அளவு, நூறு கிராம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், நல்லா ஹெல்த்தியானது. ஒரு மூடி துருவுன தேங்காய். அப்படியே மிக்சியில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், அதில் சர்க்கரையிலே தண்ணி வரும். அப்படியே மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது. ஒரு பவுலில், மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பிஞ்சளவு நம்ம ஸ்வீட் செஞ்சாலே நம்ம வந்து கொஞ்சம் போல் சால்ட் சேர்த்தா தான் ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா எண்ணெய் காய வச்சு ஒவ்வொரு குழிக்கரண்டியாக மொண்டு ஊற்றிக்கலாம். நான் டம்ளரில் ஊற்றி ஊற்றுறேன் பாருங்கள். கொஞ்சம் ஊற்றின உடனே நல்லா எலும்பி வரும் புசு புசுன்னு. அப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வரப்போக கார்த்திகை தீபத்துக்கு இந்த அப்பத்தை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது. கார்த்திகை தீப ஸ்பெஷல் அப்பம் இது. பாருங்கள், நல்லா போண்டா போல் சூப்பராக வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்றவங்களுக்கு, ஆஃபீஸ் முடிஞ்சு வர்றவங்களுக்கெல்லாம் இது போல் ரெடி பண்ணி ஒரு காஃபியோடு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குன்னு ரொம்ப உங்களை பாராட்டுவாங்க. பாருங்கள், ஒரு கப்பு தான் நான் அரிசி சேர்த்தேன். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான அப்பம், அதிரசம் சாப்பிட்டது போலவே இருக்கும் பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா பஞ்சு போலவும் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு